விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லை, அதனால் சிகிச்சைக்காக அமெரிக்கா கிளம்பி போயுள்ளார். அவருடன் அவருடைய மனைவி பிரேமலதா, இரண்டாவது மகன் சண்முகப்பாண்டியன் ஆகியோர் சென்றுள்ளனர். அங்கு சில வாரங்கள் தங்கி சிகிச்சை பெற்று நாடு திரும்புவார் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் vijayakanth நல்லபடியாக சிகிச்சை முடித்து நாடு திரும்ப வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக அவரது ட்விட்டர் பக்கத்தில் தேமுதிக தலைவர் captainvijayakanth அவர்கள் சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்வதாக செய்திகள் மூலம் அறிந்தேன். சகோதரர் அவர்கள் பூரண உடல் நலம் பெற்று குணமடைந்து திரும்பி மக்கள் பணி தொடர வேண்டும் என உளமாற வேண்டி பிரார்த்திக்கிறேன். அவரது பயணம் வெற்றிகரமாக அமையட்டும் என பாஜக வாழ்த்தியிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது, கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் எங்களுக்கு மக்களின் நோக்கம் மக்கள் குறைவின்றி வாழ வேண்டும் என்பதே. சகோதரர் விஜயகாந்தின் உதவும் குணம் எங்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. கேரள வெள்ளம், கஜா புயல் உதவி என அனைத்துமே அவரை தமிழரின் பெருமையை நிலைநாட்ட வைக்கிறது. சக அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழிசை வாழ்த்து சொல்லியிருப்பதில் தவறில்லை. ஆனால் இவ்வளவு நாள் vijayakanth இங்கேதான் இருந்தார். வெளிநாட்டில் சிகிச்சை முடித்து வந்ததும் வராததுமாக முதல் வேளையாக கருணாநிதி சமாதிக்கு சென்று குலுங்கி அழுதார் vijayakanth. பீச்சில் நடக்க முடியாமல் அவர் தள்ளாடி வந்ததையும் உணர்ச்சி வசப்பட்டு கருணாநிதி சமாதி முன் அழுததையும் பார்த்து நாம் எல்லோருமே நிலை குலைந்து போனோம். vijayakanth அந்தளவிற்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அப்போதிருந்து நேற்று வரை அவர் சென்னையில் தான் இருந்தார். வீட்டில்தான் ஓய்வெடுத்து வந்தார். அவரை யாருமே போய் நேரில் பார்க்கவில்லை. குறிப்பாக கூட்டணியில் இருந்தவர்களே வந்து பார்க்கவில்லை என vijayakanth குடும்பத்தினரே வருத்தப்பட்டு கூட செய்திகள் வந்தன. இவ்வளவு நாள் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருந்த விஜயகாந்தை தமிழிசை ஏன் சென்று பார்க்கவில்லை, இப்போது ஏன் அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கருணாநிதி மீதிருந்த கோபத்தில் அதிமுக பாஜக என கூட்டணி வைத்தார் vijayakanth. மோடி பிரதமராக பொறுப்பேற்ற போது கூட டெல்லிக்கே சென்று கட்டிப்பிடித்து வாழ்த்து சொல்லிவிட்டு வந்தார் கேப்டன். இப்பொழுது தேர்தலிலும் நெருங்கி வருகிறது. அதிமுக, திமுக, மதிமுக, காங்கிரஸ் என எல்லோருடனும் பாஜகவுக்கு ஏழரை. அதனால் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க தமிழிசை அடிபோடுகிறாரா என தெரியவில்லை. அதற்கேற்றாற்போல் தேமுதிகவும் இதுவரை கூட்டணி குறித்து வாயே திறக்கவில்லை. எப்படியும் திமுக அதிமுகவை திட்டி தீர்த்து வரும் நிலையில் அவர்களுடன் கூட்டணி இருக்காது என்பது தெரிந்து ஒன்றே. மேலும் பாஜகவுடன் தேமுதிக ஏற்கனவே பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளால் நொந்து போன நிலையில் vijayakanth சிகிச்சை முடித்து வருவதற்காக ஒரு அச்சாரத்தை தமிழிசை முன்கூட்டியே போட்டு வைக்க முயல்கிறாரா என தெரியவில்லை. அல்லது ஒரு டாக்டராக vijayakanth உடல்நலை குறித்து அக்கறையுடன் வாழ்த்து தெரிவிக்கிறாரா என்றும் தெரியவில்லை. மேலும் இந்த தகவல் குறித்த கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நீங்க vijayakanth அவர்கள் நல்லபடியாக உடல்நலம் சரியாகி சென்னை திரும்பணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.